நெக்ஸ்ட் நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா,
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ ஷூட் முடித்தோமா ஒரு ஆல்பமோடது. நெக்ஸ்ட்டு வந்து
இது வந்து ஐயோ நான் வந்து
இது வந்து என்னோட சடங்கு ஃபோட்டோ.
சடங்கு.
ஸோ ஏஜ் அட்டன் பண்ணும்போது அந்த வச்சிருக்க ஃபங்க்ஷனோட ஃபோட்டோ.
இவ்வளோ பெரிய ஆல்பம்.
ஸோ இந்த ஆல்பம் நம்ம பார்த்துடலாமா?
இது வந்து பழைய photos
so பழைய ஆல்பம்ங்க. இதோட இயர் வந்து என்ன இருக்கும், நைன்டீன் நைன்டி எயிட்டா தெரியல, வருஷங்களே மறந்துடுச்சு.
பார்த்துடலாம்.
ஸோ இது பார்த்திங்கன்னா எங்களோட முத்து மாலை அம்மன்.
குலதெய்வம். ஓ சாரி,
ஓகே, நெக்ஸ்ட்டு வா, உனக்கு இதில் யார் யார் தெரியுதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் அத்தை, மம்மியோட என்னோட தாய் மாமாவோட ஒய்ஃப் அத்தை, தண்ணி ஊற்றுறவங்க.
இது இதுவா? ஓ, எவ்வளோ ஒல்லியா.
இது வந்து நான், தெரியுதா? இது வந்து எங்கள் பாட்டி, எங்கள் டேடியோட மம்மி கூட பிறந்த தங்கச்சி. இவங்க இப்போ இல்லை. ஸோ ஃபோட்டோ இப்படி இப்படின்னு இருக்குது. இங்கேருந்து பார்க்கலாம். இதுவும் எனக்கு வந்து எங்கள் பாட்டி. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அத்தை, அப்புறம் கூட எல்லா ரிலேட்டிவ்ஸ். அடுத்து வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் முகத்தை பார்க்க சொல்லுவாங்க. ரொம்பவே விசித்திரமாக இருப்பேன் அதிலெல்லாம். அப்புறம் இது வந்து எனக்கு ஒரு அத்தை. ஸோ இது வந்து பாட்டி. ம் இது தெரியுதா? தெரியலையா? ஃபோ ஆல்பம் தானா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு. குட்டி குட்டியாக இருக்காங்களடா, இவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு. இது வந்து என்னோட ஒரு சிஸ்டர், இது மாமா பொண்ணு.
இப்போ அவங்க
இங்கே பக்கத்து இங்கே இருக்கிறது நிற்கிறது பெரியாருன்னு எப்படி நிற்கிறான் பாரு.
மாமாவா?
ஸோ இது எல்லாமே என்னோட ரிலேட்டிவ்ஸ். இது யாரு? தாத்தா.
ம், தாத்தா ராஜன் தாத்தா,
பாப்பா உனக்கு இன்ட்ரெஸ்டெல்லாம் இருந்துச்சு ஓடுடி, பார்க்க மாட்டேங்கிற. இது
சுமதி.
இது வந்து சுமதி. அப்புறம் பக்கத்தில் நிற்கிறது கண்ணாங்களா இது, அது குமார் அங்கிள்.
இது கண்ணா அங்கிள். ம்,
ஸோ இது வந்து என்னோட தம்பி ஒருத்தன். இது சிஸ்டர், இது சிஸ்டர்.
அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்குமா?
எனக்கு மேரேஜ் ஆகலை, பார்த்துட்ருக்காங்க. இது தாய் மாமா பொண்ணு. இது தாய் மாமா பொண்ணு தான் கூட உட்காந்துருந்து. இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகி ரெண்டு ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க இப்போ. ஸோ இது வந்து எங்கள் அங்கிள், டேடி கூட பிறந்த தம்பி. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி, எங்கள் சித்தியும் நிற்பாங்க. ஸோ இது எங்களோட ஒரு ஆண்டி, இது ஒரு ஆண்டி, இது ஒரு சித்தி,
எனக்கு இதுலலாம் யாருமே தெரியாது, அதனால தான் நான் பார்க்கல.
இது எங்கள் அவங்க ஒரு அங்கிள். இப்படி வச்சுக்கலாமா பாப்பா? லைட்டு விழுது.
ம்,
இது அந்த அங்கிளோட ஒய்ஃபு, ஒரு ஆண்டி எனக்கு. இது என்னோட சித்தி. ரெண்டு பேரும் சித்தின்னு சொல்லுவேன், மற்றவங்கள ஆன்ட்டியுமே. இது வந்து எனக்கு அத்தைன்னு வரும் முறை. அப்புறம் இது ஒரு பாட்டி, இவங்களோட மம்மி தான் இது.
இவங்களும் ஒரு ரிலேட்டிவ். ஸோ இவங்களும் ஒரு ரிலேட்டிவ். இவங்க அவங்க ஒய்ஃபு, அவங்களும் ஒரு ரிலேட்டிவ். இது ஒரு பாட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கிள், ஒரு ஆண்டி, டேடியோட அடுத்து பிறந்த தம்பி, அவங்க ஒய்ஃபு. அவங்க வந்து எனக்கு மோதிரம் போட்டாங்க. இது வந்து ஒரு தாத்தா. இது வந்து ஒரு பெரியம்மா. ஸோ இது எனக்கு ஒரு அத்தை, தாய் மாமாவோட ஒய்ஃபு. இது எங்கள் ஆன்ட்டி ஒருத்தங்க. இது எல்லாமே ரிலேட்டிவ்ஸ். நான் பாருங்கள் எவ்வளோ ஒல்லியாக இருக்கேன். ஸோ இது நாங்கள் மும்பையில் இருந்தோம், அந்த ஃபங்க்ஷனுக்காக ஊருக்கு வந்திருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிஸ்டர் இருக்கா. இது ஒரு சிஸ்டர். இது ரெண்டு பேரும் தாய் மாமாவா பொண்ணுங்க. நெக்ஸ்ட் எங்கள் பாட்டி, எங்கள் டேடி, அது ஒரு அங்கிள், இன்னொரு அங்கிள். ஸோ நான் ரொம்ப குட்டி பொண்ணாக இருப்பேன் அதில். அடுத்து வந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் பாபநாசம் போனோம். ஸோ பாபநாசமில் உள்ள photos தான் இதெல்லாம். ஸோ இது எங்கள் மம்மி டேடி, தம்பி, இது இன்னொரு தம்பி. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி, என் தம்பி, என் சித்தி. ஏன் பாப்பா எஞ்சி போயிட்டேன்? இது நான். இது வந்து மற்றது எங்கள் வீட்டில் எடுத்த photos இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நான், டேடி, நான், தம்பி, பாட்டி, மம்மி. ஸோ இது நாங்கள் நாலு பேர், எங்கள் ஃபேமிலி. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் மும்பையில் உள்ள photos. இது வந்து பாபநாசத்தில் எடுத்தது. மம்மி, அப்புறம் சித்தி, அப்புறம் இன்னொரு சித்தி. ஸோ இது என் தம்பி, இது நான், அப்புறம் இது நான், எங்கள் அண்ணன், எங்கள் ஆன்ட்டி. அப்புறம் இது எங்கள் ஃபேமிலியில் உள்ள ஜோடிஸ். இது எங்கள் அங்கிள், எங்கள் சித்தி, எங்கள் டேடி, மம்மி. இது இன்னொரு அங்கிள், இன்னொரு ஆன்ட்டி. இது மம்மியும் டேடியும். இது இன்னொரு அங்கிள், இன்னொரு ஆன்ட்டி. இது மம்மி டேடி. டேடி கண்ணு மூடிட்டாங்க அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது. அடுத்து இது வந்து எங்கள் ஃபேமிலி பிக். இது ஒரு தம்பி, இது என்னோடய தம்பி, மம்மி டேடி, நான். அப்புறம் இது எங்கள் அங் அங்கிள் ஃபோட்டோ, அங்கிள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது ஆன்ட்டி, இது ஒரு சிஸ்டர், இது ஒரு சிஸ்டர், தம்பி, நான். ஸோ இது என்னோடய காலேஜ் டைமிங். ரொம்பவே மொக்கையாக இருப்பேன். ஸோ இது அப்போலோ தான்.
இது நான் தான். இது ஸ்கூல் டைமிங். இது வந்து ஆல்மோஸ்ட் ஸ்கூல் டைமிங் தான் நினைக்கிறேன். இது எங்கள் மும்பையில் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு தம்பி. எங்கள் வீட்டுக்கிட்ட மலை இருக்கும், அந்த மலைக்கு மேலே நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ஸோ இது எங்கள் மம்மி, எங்கள் சித்தி. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி சாரீஸ் வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். இது மம்மியும் சித்தி ஆன்ட்டி, மம்மி சித்தி ஆன்ட்டி. ஸோ இது வந்து மும்பையில் எடுத்த ஃபங்க்ஷன். ஸோ ஏஜ் அட்டன் பண்ணி இம்மீடியட்டாக எடுத்த ஃபங்க்ஷன், ஒரு ஒன் வீக்கில் எடுப்பாங்கள்ல அந்த ஃபங்க்ஷன். இது என்னோடய பெரியம்மா பொண்ணு. ஸோ இது நான் தான். எங்கள் மம்மி photos தான் இதெல்லாம். போஸ் கொடுக்குறதுல எங்கள் மம்மியை மிஞ்சிக்க முடியாது. இது மாமா இல்லை, இது சோஃபி ஃபோட்டோ. ஆ, இது மாமா. ஸோ இந்த ஆல்பத்தில் ஸ்பேஸ் இருந்ததெல்லாம் நம்ம இதெல்லாம் வச்சுட்டோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா என் சித்தி, ஆன்ட்டி, மம்மி, சித்தி. அடுத்து என் சிஸ்டரோட பர்த்டே. நெக்ஸ்ட்டு இது நான் தான். சிஸ்டரோட பர்த்டே போயிருக்கும்போது ஆல்மோஸ்ட் எனக்கும் கேக் கட்டிங் பண்ணுவோம். ஏன்னா மொதல் நாள் எனக்கு வரும், அவளுக்கு அடுத்த நாள். ஸோ அப்போ உள்ள பிக்கு தான் இது. ஸோ அவ்வளோதாங்க இந்த ஆல்பத்தில்.